கோபி வந்துட்டீங்களா சாமி?
கோபிச்சு கோபிச்செட்டிப்பாளையம் வந்துட்டேன்.
சந்தோஷம் சாமி. சாமி சொல்லுங்க சாமி.
ஆஹா, அப்படி
ஐயா வணக்கங்க.
அந்த நீர் பயிற்சி ஒரு 15 நாள் பண்ணலாமா?
சொல்லுங்க.
நீரை மட்டும் அருந்தி
பண்ணலாம் சாமி.
எந்த ஆனால் தொடர்ந்து கண்காணிப்பில் இருக்கணும், தொடர்ந்து கண்காணிப்பில் இருக்கணும்.
பண்ணலாம், பண்ணலாம்.
எங்கே தப்பிச்சு போகணும், தினம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்.
சரிங்க சாமி. பண்ணிடலாம் சாமி.
ஏன்னா அதை பண்ணோம்னா
நீங்க என்ன ஆ.
ஐயா அந்த நம்ம இவரையும் சேர்த்திக்கலாம், யாரையும் ஐயாவையும் சேர்த்திக்கலாம்.
ரைட்டு.
திருமாறன் நானும் வர்றேன், நானும் வர்றேன்.
பண்ணிடலாம் சாமி. சரிங்க சாமி.
ம்ஹ்ம்.
நம்ம ஐஐடிக்கு தயாராகிச்சிடலாம்.
வாழ்த்து.
இனியன் வந்து ஐஐடிக்கு தயாராகணும். அதான்
ஐயா, நீங்க ரைட், ரைட்டு. நாங்க நாங்க நீங்க சொல்றத கேக்குறேன். ஆனா வந்து அந்த அளவுக்கு எல்லாம் தயாரா நாங்க பண்ண மாட்டோம். பெரிய 365 நாள்ல சாமி நீங்க.
நான் வந்து ஆமா ஆமா, அவன் சரின்னு சொல்லிட்டானா கலக்கி ஆயா. இது கிளிக் ஆயிடுச்சுன்னா உலகம் பூரா போயிடும். கிளிக் ஆயிடுச்சுன்னா
ஆமா, ஆமா.
வேர்ல்டு லெவல்ல பாரு. நீங்க சொன்னா நல்ல
அப்புறம் நீங்க நாங்க கூப்பிட்டா நாங்க நாங்க அப்புறம் உலக அளவுல போச்சுன்னா, நாங்க 10 கூப்பிட்டோம்னா 10 நாள் கழிச்சு தான் போன் அடிப்பீங்க.
அதெல்லாம் அப்படி கிடையாது. நம்ம மாணவர்களுக்கு தான் முன்னுரிமை.
அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிருவீங்க.
நம்ம பாரு, இன்னைக்கு ஒரு 1500 நன்கொடை பண்ணி திடீர்னு ஒருத்தர் யாருன்னு தெரியல 1500 நன்கொடை அனுப்பிச்சிருக்காரு.
சரி. இவருக்கு நம்ம இனியன் சாமி வந்து 5000 போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுருங்க. நம்ம ஞாபகம் இல்லை, 1ஆம் தேதி ஆயிடுச்சு. 5000 போட்டு சொல்லிருக்கேன் மற்ற இவர்ட்ட அரிசமிட்ட.
இன்னைக்கு ஒருத்தர் சரி சரி, இன்னைக்கு ஒருத்தர் இன்னைக்கு நடந்த சம்பவத்தை ஒன்று சொல்றேன் பாருங்களேன்.
ஆ.
ம்.
சொல்லுங்க சாமி.
ஒருத்தர் ஒரு கடுமையான ஒரு சாதாரண ஹோட்டல் கடை தொழிலாளி. ஒரு 15 16 நோய் இருக்கு.
சரிங்க சார்.
சர்க்கரை நோயிலிருந்து ஒரு 10 ஒரு 15 16 இந்த 2 நாளா நான் அந்த ஒரு பெண்மணிக்கு வந்து அவங்க ஒரு 16 17 நோய் இருக்கு இல்லையா, அந்த பெண்மணிக்கு நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க கண்ட்ரோல் ஆயிடுச்சு.
சரிங்க சாமி. சரிங்க சார்.
சுவாசம் கண்ட்ரோல் ஆயிருக்குது, கை கால் நடுக்கம் கண்ட்ரோல் ஆயிருக்குது, பசி கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து சைடு எஃபெக்ட்லாம் கண்ட்ரோல் ஆகிட்டு வருது.
ஆ.
இன்னும் அந்த மாத்திரை இன்னும் ஆமா நல்லா கண்ட்ரோல் ஆகிட்டு இன்னும் அந்த மாத்திரை பயம் இருக்குது.
ஓ! Super, super.
அதனால கொஞ்சம் லூஸாக விட்டு பிடிக்கிறேன். இந்த மாத்திரை பயம் இருக்குது கொஞ்ச நாள். சரி, அதை அப்படியே மிரட்டி மிரட்டியே கொண்டு வர்றேன், மிரட்டி மிரட்டியே நான் கொண்டு வர்றேன்.
ஆமா, ஆமா. சரிங்க சார்.
இப்போ அவங்களுக்கு சமைக்கிறதுக்கான சூழல் அங்கே இல்லை. அவங்க ஏதோ ஒரு கான்வென்ட்ல தங்கியிருப்பாங்களா தெரியுது. அதனால வந்து தனியாக ஒரு ஒரு மாதத்துக்கு மதுரையிலே மேலே ஏதாவது ஒரு வீடு காலியாக இருந்தால் போக சொல்லியிருக்கேன்.
ஆ.
ஒரு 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 பொண்ணு தங்குற வயசு 50 ஆச்சுங்கண்ணா, 50 ஆச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சாமி.
அதனால அங்கேயே தங்க சொல்லியிருக்கேன். ஏதோ ஒரு மேல் மாடி காலியாக இருக்கிற மாதிரி போக சொல்லியிருக்கேன்.
சரிங்க சார்.
புரியுதுங்களா? இப்போ அவர் சொன்னார் இந்த மாதிரி, ஐயா நீங்களா, அவர் ரொம்ப சாதாரண ஹோட்டல் கடை தொழிலாளி.
சரிங்க சார்.
நான் சொன்னேன், இது வந்து 5 லட்ச ரூபா ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னேன்.
சரி.
பணத்தை பத்தி கவலை இல்லைங்க, நான் கடன் வாங்கி கூட பணத்தை பத்தி கவலை இல்லை, எனக்கு நோய் நல்லா போகும்னு சொன்னேன்.
ஆ.
அப்ப நீங்க ஒரே மாசம் மட்டும் செய்யுங்க அப்படின்னு, ஒரு மாசத்துக்கு மட்டும் 50,000 கட்டுங்க, நான் வந்து நல்லா ஆக்கி விட்டுறேன், அதுக்கப்புறம் 11 மாசம் நீங்களே செஞ்சுக்க அப்படின்னா.
சரி. சரி.
இப்ப அதுக்கு அவர் ஒத்துக்கிறாருங்க ஐயா. அதுக்கு ஏன்னா அவ்வளோ பிரச்சனை அவருக்கு.
சரி சார்.
நான் கடன் வாங்கியாவது கட்டிடுறேங்க ஐயா, எனக்கு நல்லாவும் எனக்கு நோய் நல்லாகுதுன்னு தெரிஞ்சோடனே உடனே ஃபோன் பண்ணிட்டாரு.
சரி. ஓ! சரி சாமி, சரி. இந்த காலெல்லாம் ஒரு மாரியா இருந்துச்சு.
பணம் கட்டுற
அவரா சாமி? காலெல்லாம் புண்ணா இருக்கு காமிச்சிருந்தாரே அவரா?
இல்ல புதுசு, இன்னைக்கு காலையில ஒருத்தர் இன்னைக்கு காலையில புதுசு.
ஓ! சரி, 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 சரி.
நீங்களா வர முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
Okay right.
நீங்களா வர முடியாத சாமின்ட்டு நான். இது வந்து 5 லட்ச ரூபா ப்ராஜெக்ட், இதை வந்து விஞ்ஞானிகளுக்கு தான் செய்ய போறேன், சாதாரண மக்களுக்கு கிடையாது சாமி.
ம்.
நான் 25 வருஷம் செஞ்சு பார்த்துட்டேன். இது வந்து இப்போ திட்டமே 5 லட்சம் தான், நோயை குணமாக்குறது 5 லட்சம் தான்.
ம்.
5 லட்சம் இல்லைன்னா வர முடியாது, ப்ராஜெக்டே 5 லட்சம் தான் நான். ப்ராஜெக்டே 5 லட்சம் தான், ஏழைகள் வர முடியாதுன்ட்டு நான். அப்புறம் சொன்னேன், வேணா ஒரு மாசம் சொல்லித்தர்றேன், நீங்க 11 மாசம் நீங்க செஞ்சுக்கங்க.
ம். ம்.
அதாவது 12 மாசம் கணக்கு, ஒரு மாசம் மட்டும் சொல்லித்தரேன், ப்ராஜெக்ட் எடுத்து கொடுத்துறேன். ஒரு மாசத்துல நான் 30% நல்லாயிரும். ஒரு மாசத்துல சர்க்கரை இருக்காது.
ம்.
அதுக்கப்புறம் சைடு எஃபெக்ட்லாம் 30% போயிடும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீங்க 11 மாசம் நீங்க செஞ்சுக்கன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சரிங்கிறாருங்க.
சரி சாமி.
அதுக்கப்புறம் சரிங்கிற 50,000 கட்டுறதுக்கு சரிங்கிறாரு.
சரி. Okay, okay. Right சாமி. ம்.
என்னால நம்ப முடியலங்கிற.
ம்.
இல்ல, நான் நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அவரை பார்த்துட்டாரு, வீடியோ பார்த்துட்டாரு, விஞ்ஞானிட்டு போறது எல்லாம் பார்த்தோன்னே, இப்ப கண்ட்ரோல் ஆகிறது எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி இல்லைன்னு அவர் கூப்பிட்டு பேசுறாரு.
ம். ம். சரி சாமி. Okay. Right, right. ம்.
அப்ப அவர் தைரியமா வணக்கம் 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 வணக்கம்.
ம். ஐயா வணக்கம். ஆ.
ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
ம்.
2-3 நாளா எடுக்க முடியல, அந்த சிக்னல் சரியில்லை. 2-3 நாளா பழனிவேல். ம்.
ஆ சரிங்க.
ஆமாமா.
அப்ப இந்த நாங்க 15 நாள் நீர் மருத்துவம் செய்யலான்னு இருக்கேன். நானு சுந்தர், பொறியாளர் சுந்தர், அப்புறம் திருமாறன் சரின்னு சொன்னா 5 நாள் நீர் மருத்துவம் மட்டும். அதாவது நீரை மட்டுமே அருந்துறது 5 நாள். ஏற்கனவே நம்ம பயிற்சி பெற்றவங்க இருக்கிறாங்க, அவங்க மட்டுமே 15 நாள் நீர் மருத்துவம் மட்டுமே. அதாவது 15 இடையில வாந்தி வந்து இடையில வாந்தி வந்து நோயை முறிக்கணும்.
கலந்து
இடையில வாந்தி வரும். அப்போ வந்து பொரியல் பீட்ரூட் பொரியலோ காய்கறி பொருள் சாப்பிட்டு நம்ம முறிச்சு மாதிரி தொடங்கணும். வாந்தி வருகின்ற பொழுது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ம். சரி, சரி.
வாந்தி வரும்.
சரிங்க.
அப்போ வருகின்ற பொழுது வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு
முடிச்சுக்கணும்.
அது முடிச்சுக்கணும். சரியா?
ஐயா ஐயா சொல்லுங்க.
வணக்கம், நான் வந்துக்கிறோமா, சொல்லுங்க. வணக்கம், வீட்டில் தான் இருக்கேன்.
ஆமா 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 ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க. இப்பதான் அங்க நான் திருச்சியில இருந்து வந்தேன். நீங்க செய்யுங்க, நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா செய்யுங்க, புரியுதா? நீங்க எல்லாம் மகிழ்ச்சியா செய்யுங்கிற, நீங்களே செய்யுங்க. சரி சரி. ஆ செய்யுங்க, ரொம்ப மகிழ்ச்சி செய்யுங்க. செய்யுங்க செய்யுங்க. இப்ப எல்லாம் நல்லா இருக்கு. வீட்டில் தான் இருக்கு. சரி சரி. இல்லை இல்லை, நான் கல்லூரி வேலை இருக்கிறதுனால முடிச்சுட்டு தான் வந்தேன். இப்பதான். செய்யுங்க செய்யுங்க. சரிங்க, சரிம்மா சரிம்மா சரி. அதனால இதுல வந்து நல்ல அந்த தைரியம் இருக்கணும் தான் வரணும், மற்ற யாரும் வரக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. இதுல தைரியம் இருக்கணும் தான் வரணும், மற்ற யாரும் வர முடியாது. ரெண்டாவது வந்து இந்த 15 நாள் நீர் பயிற்சி செய்யணும்னு நினைக்கிறவங்க ஐயாவது மியூட் பண்ணுங்க. இல்லை நம்ம சுந்தரத்தை கொஞ்சம் சவுண்டை குறைங்க. சுந்தரது அந்த சவுண்டை நீங்க மியூட் பண்ணிக்கங்க.
என்ன மியூட் பண்ணிதான் இருக்கு.
சரி சரி, இப்போ நான் பேசுறது எல்லாத்துக்கும் கேட்குதுல்ல?
ஆ கேக்குது.
அதனால பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாத்துக்கும் கிடையாது.
கேக்குது.
இதில் வந்து அந்த அந்த வாந்தி வர்றப்போ, வாந்தி வருகின்ற பொழுது வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு முறிக்க வேண்டும் என்று அந்த சிந்தனை இருக்கும். அப்போ நீங்கள் அப்போ எடை வேகமாக குறையும். எடை அந்த கடைசி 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 எடைக்கு போகும். அந்த கவனம் இருங்க. அது சொல்றதுக்கு தான் கூப்பிட்டேன். மறுபடியும் நம்ம வந்து இரவு 8 மணிக்கு வந்து கூகுள் மீட்ல பேசலாம். இது எங்கே கரகரன்னு சத்தம் வந்துகிட்டே இருக்கு, சரிங்களா? இரவு 8 மணிக்கு கூகுள் மீட்ல பேசலாம். இரவு 8 மணிக்கு, சரியா? பழனிவேல் வாய்ப்பு இருந்தால் வாங்க மேடம். நீங்க வேலைக்கு போயிருவீங்க, மற்றவங்களாம் இரவு 8 மணிக்கு கூகுள் மீட்ல பேசலாம். நன்றி நன்றி.
சரி.